தேவன் ஒரு புதிய திட்டம் வைத்திருக்கிறார். அவர் கையில களிமண்ணாக உங்களை ஒப்பு கொடுத்துட்டா அவருக்கு பிரியமான ஒரு புதிய பாத்திரமாக வனைந்து உங்களை பயன்படுத்துவார். கொய்யவன் கையில ஒரு களிமண் கெட்டு போன உடனே முடிந்து விட்டது என்பது அல்ல. அவனுடைய கை திறமையினால் அது இன்னொரு பாத்திரமாய் உருவாக்குவான். நம்மை சிருஷ்டித்த தேவன் நம்மை புதிய பாத்திரமாய் உருவாக்க வல்லமை உள்ளவர். அதனால முடிந்து போன காரியம் தோல்வியிலே முடிந்து விட்டது என் வாழ்க்கை, இனி அவ்வளவுதான் என்று கலங்காதங்க. அவருடைய கரத்தில் ஒரு களிமண்ணை போல ஒப்பு கொடுத்துருங்க. கொய்யவன் கையில் இருக்கிற களிமண்ணை போல என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரை, நீங்கள் அதை ஒரு உங்களுக்கு பிரியமான ஏற்ற பாத்திரமாய் வனைந்து கொள்ளுங்கன்னு சொல்லி பாருங்க. அவர் அருமையான ஒரு குயவன், முழு உலகத்தை அழகாய் உருவாக்கினவர், உங்களை அழகாய் உருவாக்குவார். அதாவது ஒழுங்கீனமாக ஒழுங்கற்றிருந்த உலகத்தை ஒழுங்காக அழகாக வடிவமை.